ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது ஹிஸ்ட்ரியில் குப்தர்கள் லெசன்லேருந்து Tnpsc previous இயராக என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டாங்களோ அதை இப்போ பார்க்கலாம். அஸ்வமேத யாகம் எனப்படுவது என்ன யாகம் அப்படின்னா குதிரையை பலியிடுதல். அஸ்வமேத யாகம் அப்படின்னா என்னென்னா குதிரையை பலியிடுதல். ஹர்சர் காலத்தில் நாலந்தா பல்கலைக்கழகத்திற்கு தலைமை வகித்தவர் யார் அப்படின்னா சிலாபத்ரா. ஹர்சர் காலத்தில் நாலந்தா பல்கலைக்கழகத்திற்கு தலைமை வகித்தவர் சிலாபத்ரா. நாலந்தா பல்கலைக்கழகத்தை உருவாக்கியது யார்? குமாரகுப்தர். நாலந்தா பல்கலைக்கழகத்தை நிறுவியவர் யார்? குமாரகுப்தர். நாலந்தா பல்கலைக்கழகத்தை நிறுவியது குமாரகுப்தர். மெஹரௌலியில் குதுப் மினார் வளாகத்தில் உள்ள துருப்பிடிக்காத இரும்பு தூணை அமைத்தவர் யார் அப்படின்னா இரண்டாம் சந்திரகுப்தர். மெஹரௌலியில் உள்ள குதுப் மினார் வளாகத்தில் உள்ள துருப்பிடிக்காத இரும்பு தூணை அமைத்தவர் யார்? இரண்டாம் சந்திரகுப்தர். குப்த பேரரசின் தேசிய சின்னம் எது அப்படின்னா கருடன். குப்த பேரரசின் தேசிய சின்னம் எது அப்படின்னா கருடன். அப்புறம் ஒரு பொறுத்துக. காளிதாசர். காளிதாசர் எழுதின நூல் எது? ரிது சம்ஹாரம். காளிதாசர் எழுதினது ரிது சம்ஹாரம். ஆரியப்பட்டி பட்டர் வந்து ஆரிய பட்டியம். அப்புறம் பாஸ்கரா. பாஸ்கரா எழுதினது என்ன அப்படின்னா லகு பாஸ்கராயா. லகு பாஸ்கராயா. வராகமிகிரர் எழுதினது என்ன அப்படின்னா பஞ்ச சித்தாந்திகா. பஞ்ச சித்தாந்திகா. காளிதாசர் எழுதினது நூல் என்ன நூல்? ரிது சம்ஹாரம். ஆரியப்பட்டர் எழுதினது ஆரியப்பட்டியம். பாஸ்கரா எழுதினது பெயர்ல இருக்குது லகு பாஸ்கராயா. வராகமிகிரர் எழுதினது எது? பஞ்ச சித்தாந்திகா. இப்போ ஆன்சர் என்ன? ஆன்சர் வந்து சி. இரண்டாம் சந்திரகுப்தருக்கு பின் ஆட்சிக்கு வந்தவர் யார் அப்படின்னா இரண்டாம் சந்திரகுப்தருக்கு பின் யார் வந்தாங்க அப்படின்னா குமாரகுப்தர். குமாரகுப்தர். ஃபஸ்ட்டு குப்தர்களுடைய ஆட்சியில் பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு குப்தர்களுடைய ஆட்சியை தோற்றுவித்தவர் யார்? கும்ஸ் குப் குப்த வம்சத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னா ஸ்ரீகுப்தர். ஸ்ரீகுப்தருக்கு அடுத்து யாருன்னா அவருடைய மகன் கடோ கடோஸ் கஜர் அப்படிங்கிறவர் வராரு. அடுத்து யார்? முதலாம் சந்திரகுப்தர் வராரு. முதலாம் சந்திரகுப்தருடைய மகன் யாருன்னா சமுத்திரகுப்தர். சமுத்திரகுப்தர் வராரு. அடுத்து இரண்டாம் சந்திரகுப்தர் வராரு. அடுத்து யார் வராரு? குமாரகுப்தர் வராரு. அப்போ நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? இரண்டாம் சந்திரகுப்தருக்கு பின் ஆட்சிக்கு வந்தவர் யாருன்னா குமாரகுப்தர் ஒன்று, முதலாம் குமாரகுப்தர். எந்த குப்த வம்ச ஆட்சியாளர் அலகாபாத் தூண் கல்வெட்டை வெளியிட்டார் அப்படின்னா சமுத்திரகுப்தர். எந்த குப் குப்த வம்ச ஆட்சியாளர் அலகாபாத் தூண் கல்வெட்டை வெளியிட்டார் அப்படின்னா சமுத்திரகுப்தர்.
பின்வருவனவற்றுள் விசாகதத்தரால் எழுதப்பட்ட இரண்டு நூல்கள் எது அப்படின்னா முத் முத்ரா ராட்சசமும் தேவி சந்திரகுப்தமும் யார் எழுதினாங்க அப்படின்னா விசாகதத்தர் எழுதினது. முத்ரா ராட்சசம், தேவி சந்திரகுப்தம் இந்த ரெண்டுமே யார் எழுதினது அப்படின்னா விசாகதத்தர் எழுதிய நூல்கள். அப்போ ஆன்சர் வந்து ரெண்டு மற்றும் நாலு. சுல்கா, சுல்கா என்பது என்ன அப்படின்னா சுங்கவரி. சுல்கா அப்படின்னா என்னன்னா சுங்கவரி. பாரதம் என்பதை ஒரு இடமாக தன் படைப்புகளில் முதலில் குறிப்பிட்டவர் யார் அப்படின்னா பதஞ்சலி. பாரதம் அப்படிங்கிறத ஒரு இடமாக தன்னுடைய படைப்புகளில் குறிப்பிட்டவர் முதலில் யார் அப்படின்னா பதஞ்சலி. பதஞ்சலி ஒரு நூல் எழுதியிருக்காரு, மகாபாஷ்யா அப்படிங்கிற ஒரு சமஸ்கிருத இலக்கண நூல் எழுதியிருக்காரு. பதஞ்சலி எழுதிய இன்னொரு நூல் என்ன அப்படின்னா மகாபாஷ்யா அப்படிங்கிற ஒரு சமஸ்கிருத இலக்கண நூல் ஒன்று எழுதியிருப்பாரு. பாஸ்கரா கல்வெட்டில் உள்ள கையொப்பம் ஹர்சர். பாஸ்கரா கல்வெட்டில் உள்ள கையொப்பம் ஹர்சர். ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு இந்திய வரலாற்றில் தலை சிறந்த ஆட்சியாளர்களுக்கு அஞ்சல் தலை எந்த தலை சிறந்த ஆட்சியாளருக்கு அஞ்சல் தலை வெளியிடப்பட்டது அப்படின்னா சந்திரகுப்த மௌரியர். ரெண்டாயிரத்தி ஒன்றில் இந்திய வரலாற்றில் எந்த தலை சிறந்த ஆட்சியாளருக்கு அஞ்சல் தலை வெளியிடப்பட்டது? சந்திரகுப்த மௌரியர். அலகாபாத் கல்வெட்டை பொறித்தவர் இவரது அமைச்சர் ஹரிசேனர் ஆவார். அலகாபாத் கல்வெட்டை பொறித்த அமைச்சர் யார் அப்படின்னா அவருடைய அமைச்சர் யாருன்னா சமுத்திரகுப்தருடைய அமைச்சர். அவர் யாரு? ஹரிசேனர். இந்த அலகாபாத் கல்வெட்டு எத்தனை வரிகளில் இடம்பெற்றிருக்கும்னா முப்பத்தி மூன்று வரிகளில் இடம்பெற்றிருக்கும். முப்பத்தி மூன்று வரிகளில் நாகரி நாகரி வரி வடிவத்தில் வந்து இடம்பெற்றிருக்கும் அலகாபாத் கல்வெட்டு. இந்த அலகாபாத் கல்வெட்டுக்கு இன்னொரு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா பிரயாகை தூண் கல்வெட்டு, பிரயாகை தூண் கல்வெட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. தோரமானார் மற்றும் மிகிரகுலர் என்பவர்கள் யார் அப்படின்னா ஹீன ஆட்சியாளர்கள். தோரமானார் மற்றும் மிகிரகுலர் இந்த ரெண்டு பேரும் யார் அப்படின்னா ஹீன ஆட்சியாளர்கள். இந்த ஹீன படையெடுப்புகளை எல்லாம் தடுத்தவர் யார் அப்படின்னா ஸ்கந்தகுப்தர். அவர் தான் வந்து ஹீன படையெடுப்புகளை எல்லாம் வந்து தடையெடுப்பு த தடுப்பார். சமுத்திரகுப்தரின் ஆட்சியினை பற்றி கூறும் கல்வெட்டு அலகாபாத் தூண் கல்வெட்டு. சமுத்திரகுப்தரின் ஆட்சியினை பற்றி கூறும் கல்வெட்டு அலகாபாத் தூண் கல்வெட்டு. அடுத்து குப்தர் காலத்தை பற்றிய குப் குப்தர் காலத்தை பற்றிய கூற்றுகளை கவனி, சரியானவற்றை தேர்ந்தெடு. அலகாபாத் தூண் கல்வெட்டு இரண்டாம் சந்திரகுப்தரை பற்றிய தகவல்களை தருகிறது சொல்லியிருக்காங்க. இது தவறு. அலகாபாத் தூண் கல்வெட்டு சமுத்திரகுப்தரனுடைய ஆட்சி, ஆளுமை, வீரம், வெற்றி அதை பற்றிய தகவல்களை தருகிறது. அலகாபாத் தூண் கல்வெட்டு யாருடைய வெற்றியை சொல்லுது அப்படின்னா சமுத்திரகுப்தர், சமுத்திரகுப்தரை பற்றிய தகவல்களை தருகிறது. அதனால் இது தவறு. மெஹரோலி இரும்புத்தூண் கல்வெட்டு முதலாம் சந்திரகுப்தரின் படையெடுப்புகளை பற்றி குறிப்பிடுகிறது. இது வந்து கரெக்டு.
சமுத்திரகுப்தரின் வெள்ளி தங்க நாணய வெளியீடு அவரை அஸ்வமேத யாகத்தை காத்தவர் என்று கூறுகிறது. அஸ்வமேத யாகம் அப்படின்னா குதிரை யாகம். இரண்டாம் சந்திரகுப்தர் தன்னை விக்ரமாதித்யன் என்று அழைத்து கொண்டார். இது வந்து கரெக்டு. அப்போ இதில் எது தவறு? அலகாபாத் தூண் கல்வெட்டு இரண்டாம் சந்திரகுப்தரை பற்றிய தகவல்களை தருகிறது அப்படிங்கிறது தவறு. யாருடைய தகவல்களை தருது அப்படின்னா சமுத்திரகுப்தரின் சமுத்திரகுப்தர் பற்றிய தகவல்களை தருகிறது. விசாகதத்தரின் முத் முத்ரா ராட்சசம் தெரிவிக்கும் செய்தி என்ன அப்படின்னா சந்திரகுப்த மௌரியர் மற்றும் சாணக்கியர்களின் கதை. விசாகதத்தரின் முத்ரா ராட்சசம் தெரிவிக்கும் செய்தி சந்திரகுப்த மௌரியர் மற்றும் சாணக்கியர்களின் கதை. மெஹரோலி இரும்புத்தூண் என்பது எங்கே இருக்குது அப்படின்னா டெல்லியில் உள்ளது. மெஹரோலி இரும்புத்தூண் தற்போது டெல்லியில் உள்ளது. இந்த குப்த அரசர்கள் இந்த பாடம் எதில் இருக்குது அப்படின்னா குப்தர்களை பற்றி சிக்ஸ்த்து தேர்ட் டேர்மில் இருக்குது. அதே மாதிரி லெவன்த்து புக்கில் இருக்குது. அதே மாதிரி டுவெல்த்து எத்திக்ஸில் இருக்குது. நமக்கு இந்த மூணுலேருந்து மட்டும்தான் கொஷின்ஸ் அதிகமாக வரும். குப்த வம்சம் பார்த்தோம்ல, குப்த வம்சத்தை நிறுவியவர் யார்? ஸ்ரீகுப்தர். குப்த வம்சத்தை நிறுவியவர் ஸ்ரீகுப்தர். அவர் தற்ப தற்போதைய வங்காளம், பீகார் பகுதிகளை ஆண்டதாக கருதப்படுகிறது. நாணயங்களில் முதன் முதலாக இடம்பெற்ற குப்த அரசரின் வடிவம் இவருடையதே. அதாவது நாணயங்களில் முதன் முதலாக யாருடைய வடிவம் இடம்பெற்றிருக்கு அப்படின்னா இந்த ஸ்ரீகுப்தருடைய வடிவம் தான் இடம்பெற்றிருக்குது. அடுத்து வந்தது யார் அப்படின்னா அவருடைய மகன் வந்து கடோத்கஜர் அப்படிங்கிறவர் வராரு. ரெண்டு பேரை பற்றியுமே கல்வெட்டுகளில் என்ன குறிப்பிட்டிருப்பாங்க அப்படின்னா மகாராஜா, அதாவது ஸ்ரீகுப்தரையும் கடோத்கஜரையும் பற்றி கல்வெட்டுகளில் என்ன குறிப்பிட்டிருக்கும் அப்படின்னா மகாராஜா அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாங்க. அடுத்து பார்த்தோன்னா முதலாம் சந்திரகுப்தர். முதலாம் சந்திரகுப்தருடைய ஆட்சி காலம் என்ன அப்படின்னா முந்நூற்றி ப பொது ஆண்டு முந்நூற்றி பத்தொம்போதுலேருந்து முந்நூற்றி முப்பத்தி ஐந்து வரை. முதலாம் சந்திரகுப்தர் பார்த்தோன்னா அவர் வந்து ஒரு லிச்சாவி அரச வம்சத்தை சேர்ந்த குமாரதேவி அப்படிங்கிறவங்கள வந்து திருமணம் பண்ணுறாரு. அதே மாதிரி தங்க நாணயங்களில் சந்திரகுப்தர் குமாரதேவி அவங்களுடைய, அதாவது தங்க நாணயங்கள் அதில் வந்து சந்திரகுப்தரும் குமாரதேவி ஆகிய இருவரின் உருவங்கள் வந்து இடம்பெற்றுள்ளன. அதே மாதிரி லிச்சாவையா அப்படிங்கிற வாசகமும் அந்த இதில் நாணயங்களில் வந்து இடம்பெற்றிருக்குது. லிச்சாவி அப்படின்னா என்னென்னா பழமையான கன சங்கங்களில் ஒன்றாகும். அந்த ஆட்சி பகுதி எங்கே இருக்குன்னா கங்கை நாட்டிற்கும் நேபாள நாட்டிற்கும் இடைப்பட்டதாக கருதப்படுகிறது. அடுத்து சமுத்திரகுப்தர். சமுத்திரகுப்தர் பார்த்தோன்னா அவருடைய ஆண்டு முந்நூற்றி முப்பத்தஞ்சுலேருந்து முந்நூற்றி எண்பது வரை. முதலாம் சந்திரகுப்தரின் மகனான சமுத்திரகுப்தர். சமுத்திரகுப்தர் யார்? முதலாம் சந்திரகுப்தருடைய மகன். இவர் வந்து யார் அப்படின்னா குப்த வம்சத்தினுடைய தலை சிறந்த அரசர். குப்த வம்சத்தினுடைய தலை சிறந்த அரசர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா யார் அப்படின்னா சமுத்திரகுப்தர்.
இவருடைய அவைகள புலவரான ஹரிசேனர், அதாவது சமுத்திரகுப்தருடைய அவைகள புலவர் தான் யார் அப்படின்னா ஹரிசேனர். ஹரிசேனர் இயற்றிய மெய்கீர்த்தி அலகாபாத் தூணில் வந்து பொறிக்கப்பட்டுள்ளது. அப்புறம் பார்த்தோன்னா மெய்கீர்த்தி மெய்கீர்த்தி அல்லது பிரஸ்தி அப்படின்னா என்னென்னா ஒரு சமஸ்கிருத சொல். அதனுடைய பொருள் என்ன அப்படின்னா ஒருவரை பாராட்டி புகழ்வது அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. இது என்னென்னா புலவர்கள் அரசர்களை புகழ்ந்து பாடி அவர்கள் சாதனைகளை வந்து அந்த என்ன பண்ணுவாங்க, அதை பிரஸ்தி மெய்கீர்த்தியில் வந்து எழுதுவாங்க. சமுத்திரகுப்தர் வந்து யார் அப்படின்னா ஒரு விஷ்ணு பக்தர். சமுத்திரகுப்தர் வந்து ஒரு விஷ்ணு பக்தர். தனது மேலாதிக்கத்தை நிலைநாட்டும் அரசரால் என்ன பண்ணுறாருன்னா அவர் வந்து அஸ்வமேத குதிரைகளை பலியிடும் வேள்வியினை என்ன பண்ணுறாரு சமுத்திரகுப்தர் மீண்டும் நடைமுறைப்படுத்தினார். அவர் தங்க நாணயங்களை வெளியிட்டார். அந்த சமுத்திரகுப்தர் வந்து தங்க நாணயங்களையும் வெளியிட்டார். தங்க நாணயங்களை வெளியிட்டது சமுத்திரகுப்தர். அதே மாதிரி ஸ்டார்டிங்கில் யார், முதலாம் சந்திரகுப்தர். அவர் என்ன பண்ணுறாரு, தங்க நாணயங்களில் வந்து என்ன பண்ணுறாரு, அவருடைய உருவம் மற்றும் அவருடைய மனைவியான லிச்சாவி, அந்த லிச்சாவிங்கிற வாசகம், அப்புறம் குமார தேவியினுடைய உருவம் பொறித்த தங்க நாணயங்களை வந்து வெளியிட்டார். யார் அப்படின்னா முதலாம் சந்திரகுப்தர். அடுத்து பார்த்தோன்னா ரெண்டாம் சந்திரகுப்தர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா வெள்ளி நாணயங்களை வந்து வெளியிடுவார். வெள்ளி நாணயங்களை வெளியிடுவார். அதே மாதிரி சமுத்திரகுப்தரும் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவரும் தங்க நாணயங்களை வெளியிடுறாரு. அவருடைய நாணயங்களில் பார்த்தோம் அப்படின்னா வீணை வாசிப்பது போன்ற உருவம் வந்து பொறிக்கப்பட்டிருக்குது. அவர் வந்து ஒரு சிறந்த படைப்பாளர் மட்டுமல்ல, அவர் ஒரு கவிதை பிரியரும் இசை பிரியரும். எனவே அவரை வந்து கவிராஜா அப்படின்னு சொல்லுவோம். யாரை? சமுத்திரகுப்தரை வந்து கவிராஜா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது முதன் முதலாக தங்க நாணயத்தை வெளியிட்டது யார், அந்த உருவம் பொறித்தது அப்படின்னா அது வந்து முதலாம் சந்திரகுப்தர். அடுத்து வெள்ளி நாணயங்களை வெளியிட்டது யாருன்னு கேட்டாங்க அப்படின்னா ரெண்டாம் சந்திரகுப்தர். அதே மாதிரி முதன் முதலில் குப்தர்களுடைய நாணய நாணயங்களில் வந்து முதன் முதலில் யாருடைய உருவங்கள் இடம்பெற்றது அப்படின்னா ஸ்டார்டிங்கில் யார், குப்த வம்சத்தை நிறுவிய ஸ்ரீகுப்தர். அவரு அவருடைய உருவம் வந்து நாணயங்களில் முதன் முதலாக இடம்பெற்றது. அதே மாதிரி குப்தர்களின் நாணய அமைப்பு முறையை அறிமுகப்படுத்தியவர் யார் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா சமுத்திரகுப்தர். குப்தர்களுடைய நாணய அமைப்பு முறையை அறிமுகப்படுத்தியவர். அதுக்கு அதே மாதிரி பார்த்தோன்னா குமாரகுப்தர் இருக்கார்ல, அவர் வந்து மேற்கு இந்தியாவில் வெள்ளி நாணயங்களை வழங்கினார். என்ன பண்ணார்னா மேற்கு இந்தியாவில் வெள்ளி நாணயங்களை வந்து அவர் வழங்கினார். இலங்கையை சேர்ந்த ஸ்ரீ மேகவர்மன் என்னும் பௌத்த அரசன் சமுத்திரகுப்தரின் சமகாலத்தவர். இலங்கையை சேர்ந்த மேகவர்மன் அப்படிங்கிற பௌத்த அரசன் வந்து சமுத்திரகுப்தரின் சமகாலத்தவர். அடுத்து யாரை பற்றி பார்க்குறோம் அப்படின்னா ரெண்டாம் சந்திரகுப்தர். ரெண்டாம் சந்திரகுப்தர் வந்து யார் அப்படின்னா சமுத்திரகுப்தருடைய மகன். இவர் வந்து அவருடைய தாத்தா பேரான மு சந்திரகுப்தர் அப்படிங்கிற பேரையே இவரும் வச்சுக்கிட்டாரு. இவருடைய இந்த ரெண்டாம் சந்திரகுப்தருடைய ஆட்சி காலத்தின் போது தான் யார் வராங்கன்னா சீன பயணி பாகியான் வந்து இந்தியாவுக்கு வராரு.
அதே மாதிரி நவரத்தினங்கள் நவரத்தினங்கள் வந்து இவருடைய அவையை அலங்கரித்ததாக கூறப்படுகிறது. அவர்களில் ஒருவர் தான் யார் அப்படின்னா காளிதாசர். காளிதாசர் அவர்களில் ஒருவர் தான். நவரத்தினங்கள் வந்து யாருடைய அவையில் இருந்தாங்க அப்படின்னா ரெண்டாம் சந்திரகுப்தருடைய அவையில் தான் இருந்தாங்க. அதே மாதிரி சீன பயணி பாகியான் வந்து இந்தியாவுக்கு வந்தது யாருடைய காலத்தில் அப்படின்னா ரெண்டாம் சந்திரகுப்தருடைய காலத்தில் தான் வராரு. விக்ரமாதித்தனின் அவையில் இருந்த நவரத்தினங்களை பற்றி பார்க்குறோம். காளிதாசர் காளிதாசர் அப்படிங்கிறவர் யாருன்னா ஒரு சமஸ்கிருத புலவர். ஹரிசேனர் அப்படிங்கிறவரும் ஒரு சமஸ்கிருத புலவர். அமரசிம்ஹர் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா ஒரு அகராதியல் ஆசிரியர். தன்வந்திரி அப்படிங்கிறவர் யாருன்னா ஒரு மருத்துவர். காக பானகர் அப்படின்னா யாருன்னா அவர் வந்து ஜோதிடர். அடுத்து சன்கு அப்படின்னா யாருன்னா கட்டடக்கலை நிபுணர். வராக மிகிரர் அப்படின்னா யாருன்னா வானியல் அறிஞர். வராச்சி அப்படின்னா யாருன்னா இலக்கண ஆசிரியர். வராச்சி அப்படின்னா இலக்கண ஆசிரியர். அடுத்து விட்டல் பட்டர். வராச்சி அப்படிங்கிறவர் வந்து இலக்கண ஆசிரியர் மற்றும் சமஸ்கிருத புலவர். விட்டல் பட்டர் அப்படிங்கிறவர் யாருன்னா ஒரு மாய வித்தைக்காரர். மாய வித்தைக்காரர். அடுத்து இரண்டாம் சந்திரகுப்தரின் பட்ட பெயர்கள் பார்க்குறோம். விக்ரமாதித்யர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்புறம் நரேந்திர சிம் நரேந்திர சந்திரர், சிம்ம நரேந்திரர், நரேந்திர சிம்மர், விக்ரம தேவராஜர், தேவகுப்தர், தேவஸ்ரீ இதெல்லாமே வந்து ரெண்டாம் சந்திரகுப்தருடைய பட்ட பெயர்கள். அடுத்து பாகியான் பார்க்குறோம். பாகியான் யார்? ரெண்டாம் சந்திரகுப்தரின் ஆட்சி காலத்தில் சீனாவை சேர்ந்த பௌத்த துறவியான பாகியான் வந்து இந்தியாவுக்கு வந்தார். இது என்ன கேட்பாங்க அப்படின்னா பாகியான் வந்து யாருடைய காலத்தில் வந்தார் அப்படின்னா இரண்டாம் சந்திரகுப்தருடைய காலத்தில் தான் வராரு. அவர் வந்து குப்தர் காலத்து சமூக பொருளாதார ஒழுக்க நிலைகள் பற்றிய செய்திகள் வந்து சொல்கிறாரு. அதே மாதிரி பாகியானின் கூற்றுப்படி மகத மக்கள் மகிழ்ச்சியோடும் செழிப்போடும் வாழ்ந்தனர் அப்படிங்கிறாரு. அதே மாதிரி சொல்கிறாரு, கயா வந்து பாழடைந்திருந்தது, கபிலவஸ்து காடாகி இருந்தது, ஆனால் பாடலிபுத்திரத்தில் மக்கள் செல்வத்தோடும் செழிப்போடும் வாழ்ந்தனர் அப்படின்ட்டு சொல்கிறாரு. அடுத்து குப்தர் காலத்தில் நிலங்களை வகைப்படுத்துதல் பார்க்குறோம். இது இந்த கொஷின் கூட நமக்கு பொறுத்துகையில் கேட்கலாம். சேத்ரா அப்படின்னா என்னென்னா வேளாண்மைக்கு உகந்த நிலம். கிலா கிலா அப்படின்னா என்னென்னா தரிசு நிலம். சேத்ரா அப்படின்னா சேறு, சேறு எங்கே இருக்கும்? வயலில் தானே சேறு இருக்கும், அதனால் அது வேளாண்மைக்கு உகந்த நிலம். கிலானா தரிசு நிலம். அப்ரகதா அப்படின்னா வனம் அல்லது காட்டு நிலம். அப்ரகதா அப்படின்னா என்னென்னா வனம் அல்லது காட்டு நிலம். வஸ்தி வஸ்தி அப்படின்னா என்னென்னா குடியிருப்புக்கு உகந்த நிலம். வஸ்தி அப்படின்னா குடியிருப்பதற்கு உகந்த நிலம். கபட சரகா அப்படின்னா மேய்ச்சல் நிலம். கபட சரகா அப்படின்னா மேய்ச்சல் நிலம். அதே மாதிரி வணிகர்கள் ரெண்டு பேர் இருந்தாங்க, சிரேஸ்தி மற்றும் சார்த்தவாகன் இருந்தாங்க. சிரேஸ்தி அப்படின்னா யாருன்னா ஓரிடத்தில் நிலையாக இருந்து வணிகம் செய்பவர்கள். சிரேஸ்தி அப்படின்னா யாருன்னா ஓரிடத்தில் நிலையாக இருந்து வணிகம் செய்பவர்கள். சார்த்தவாகா அப்படின்னா என்னன்னா எருது பூட்டிய வண்டிகளில் பொருட்களை ஏற்றி கொண்டு பல்வேறு இடங்களுக்கு சென்று வணிகம் செய்பவர்கள். சிரேஸ்தினா ஒரே இடத்துல நிலையாக இருந்து வணிகம் செய்கிறவங்க. சார்த்தவாகா அப்படின்னா எருது பூட்டிய வண்டிகளில் பொருட்களை ஏற்றி கொண்டு வணிகம் செய்கிறவங்க.
அடுத்து நாலந்தா பல்கலைக்கழகம். நாலந்தா பல்கலைக்கழகம் பார்த்தோம் அப்படின்னா ஐந்து மற்றும் ஆறாம் நூற்றாண்டுகளில் குப்த பேரரசின் ஆதரவில் இருந்துச்சு. ஐந்து மற்றும் ஆறாம் நூற்றாண்டில் குப்த பேரரசின். அதுக்கப்புறம் யார் பண்ணாங்க அப்படின்னா கன்னௌசியை சேர்ந்த பேரரசர் ஹர்சரின் ஆதரவில் அது வந்து சிறப்புற்று இருந்தது. நாலந்தா பல்கலைக்கழகத்தில் என்ன தத்துவம் கற்பித்தாங்க அப்படின்னா பௌத்த தத்துவம் தான் வந்து முக்கிய பாடப்பிரிவாக இருந்தது. அதே மாதிரி யுவாங் சுவாங் என்ன பண்ணுறாரு, அந்த பல்கலைக்கழகத்தில் பௌத்த தத்துவத்தை பற்றி படிக்கிறதுக்காக பல ஆண்டுகள் செலவழித்தார். நாலந்தா பல்கலைக்கழகம் யாரால் வந்து அழிக்கப்பட்ட, நாலந்தா பல்கலைக்கழகத்தை உருவாக்கியது யார்? குமாரகுப்தர் வந்து உருவாக்குறாரு. அதை நாலந்தா பல்கலைக்கழகத்தில் பார்த்தோன்னா எட்டு மகா பாடசாலைகளும் மூன்று பெரிய நூலகங்களும் இருந்தன. நாலந்தா பல்கலைக்கழகம் பக்தியார் கில்ஜி என்பாரின் தலைமையில் மம்லூக்கள் எனப்பட்ட துருக்கி இஸ்லாமிய அடிமை வீரர்களால் தரைமட்டம் ஆக்கப்பட்டது. நாலந்தா யுனெஸ்கோவினுடைய பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்டது. குப்தர்களால் பயன்படுத்தப்பட்ட உலோகங்கள் பார்த்தோன்னா இரும்பு, தங்கம், தாமிரம், ஈயம், பித்தளை, செம்பு எல்லாமே வந்து அவங்க வந்து ஓரளவுக்கு பயன்படுத்தினாங்க. அடுத்து குப்தர்களின் நாணய அமைப்பு முறையினை அறிமுகப்படுத்தியவர் யார்? அறிமுகப்படுத்தியவர் வந்து சமுத்திரகுப்தர். அவருக்கு வந்து குஷானர்களின் நாணயங்கள் தான் சமுத்திரகுப்தருக்கு உந்துதலை வழங்கின. குப்தர்களுடைய பொற்காசுகளை நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா தினாரா அப்படின்னு அழைக்கப்பட்டன. குப்தர்களுடைய பொற்காசுகள் வந்து தினாரா என்று அழைக்கப்பட்டன. இதில் நம்ம பார்த்தோம்ல, ஃபஸ்ட்டு வந்து முதன் முதல்ல நாணயங்களில் உருவம் யாருடைய உருவம் பொறிக்கப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்ரீகுப்தருடைய உருவம் வந்து பொறிக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா தங்க நாணயங்களில் அதாவது லிச்சாவி, குமாரதேவி, அதே மாதிரி முதலாம் சந்திரகுப்தருடைய உருவம் பொறித்த தங்க நாணயங்களை வந்து யார் வெளியிட்டாங்க அப்படின்னா முதலாம் சந்திரகுப்தர் வந்து வெளியிடுறாரு. வெள்ளி நாணயங்களை யார் வெளியிட்டாங்கன்னா ரெண்டாம் சந்திரகுப்தர் வந்து வெளியிடுறாரு. அதே மாதிரி சமுத்திரகுப்தரும் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா தங்க நாணயங்களை வந்து வெளியிடுறாரு. அவர் வந்து குப்தர்களின் நாணய அமைப்பு முறையினை உருவாக்கியவர். குப்தர்களுடைய நாணய அமைப்பு முறை பார்த்தோம்ல, குப்தர்களுடைய நாணய அமைப்பு முறையை உருவாக்கியவர் யார் அப்படின்னா சமுத்திரகுப்தர். குஷானர்களுடைய நாணயங்கள் தான் சமுத்திரகுப்தருக்கு உந்துதலை வழங்கின. அதே மாதிரி குப்தர்களுடைய பொற்காசுகள் என்னென்று அழைக்கப்பட்டன? தினாரா அப்படின்ட்டு அழைக்கப்பட்டன. அதே மாதிரி சமயமும் வேத சடங்குகளும் புத்துயிர் பெற்று மீண்டும் நடைமுறைக்கு வந்தன. சமுத்திரகுப்தரும் முதலாம் குமாரகுப்தரும் அஸ்வமேத யாகம் செஞ்சாங்க, நடத்தினர். யாரெல்லாம் வந்து வந்து அஸ்வமேத யாகம் நடத்துகிறாங்க அப்படின்னா சமுத்திரகுப்தரும் முதலாம் குமாரகுப்தரும் சமுத்திரகுப்தரும் முதலாம் குமாரகுப்தரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அஸ்வமேத யாகம் அஸ்வமேத யாகங்கள்லாம் வந்து நடத்துனாங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்து அவங்களுடைய கட்டடக்கலை பார்த்தோம் அப்படின்னா கட்டுமான கோவில்களை முதன் முதலாக கட்டியவர்கள் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா குப் குப்தர்கள் தான். கட்டுமான கோவில்களை முதன் முதலாக கட்டியவர்கள் குப்தர்கள் தான்.
இவங்களுடைய கோயில்கள் பார்த்தோன்னா அஜந்தா எல்லோரா மகாராஷ்டிரில் இருக்குது. இவங்களுடைய கோவில்கள், அதாவது குப்தர்கள் கட்டிய கோவில்கள் பார்த்தோன்னா அஜந்தா எல்லோரா அது எங்கே இருக்குது? மகாராஷ்டிரா. பாக்கு பாக்குங்கிறது மத்திய பிரதேசம் இருக்குது, இது வந்து கேட்பாங்க. உதயகிரிங்கிறது ஒடிசாவில் இருக்குது. ஆகிய இடங்களில் காணப்படுகின்றன. இந்த கோயில்கள்லாம் இவங்க வந்து கட்டினாங்க. அடுத்து அவங்களுடைய உலோக சிற்பத்திற்கு இரு எடுத்துக்காட்டுகள் பார்த்தோன்னா நாலந்தாவில் உள்ள பதினெட்டு அடி உயரமுள்ள புத்தரின் செப்பு சிலை இருக்குது. இது வந்து அவங்களுடைய உலோகத்திற்கு உலோக சிற்பக்கலைக்கு எடுத்துக்காட்டு. சுல்தான்கஞ்ச் அப்படிங்கிற இடத்துல ஏழரை அடி உயரமுள்ள புத்தரின் உலோக சிற்பம் இருக்குது. அதே மாதிரி குவாலியர் மற்றும் பாக் குகைகளில் காணப்படும் ஓவியங்களும் இவருடைய சிற்பக்கலைக்கு எடுத்துக்காட்டு. அதே மாதிரி இலக்கியங்கள் பார்த்தோம் அப்படின்னா அவங்க காலத்தில் வந்து பேசப்பட்ட மொழி என்ன, மக்களால் பேசப்பட்ட மொழி வந்து பிராகிருதம் தான் பேசினாங்க. ஆனால் வந்து அவங்களுடைய அலுவலக மொழி, குப்தர்களுடைய அலுவலக மொழி என்னன்னு கேட்டாங்க அப்படின்னா சமஸ்கிருதம் தான் அவங்களுடைய அலுவலக மொழியாக கொண்டிருந்தார்கள். ஆனால் அவங்களுடைய கல்வெட்டுகள் கல்வெட்டுகள் அனைத்துமே எந்த மொழியில தான் இருந்தது அப்படின்னா சமஸ்கிருத மொழியில தான் இருந்தது. மக்க அதாவது குப்தர்கள் காலத்தில் பிராகிருத மொழி மக்களால் பேசப்படக்கூடிய மொழி, மற்றபடி அலுவலக மொழி எல்லாமே வந்து சமஸ்கிருத மொழியாக தான் இருந்தது. அப்போ தான் வந்து என்ன பண்ணாங்கன்னா பாணினி அப்படிங்கிறவர் வந்து அஷ்டத்தியாயி அப்படிங்கிறதும் பதஞ்சலி அப்படிங்கிறவர் வந்து மகாபாஷ்யம் அப்படிங்கிற ரெண்டு நூல்கள் சமஸ்கிருத இலக்கண நூல்கள் வந்து இவங்க ரெண்டு பேரும் எழுதுவாங்க. பாணினி அப்படிங்கிறவர் வந்து அஷ்டத்தியாயி அப்படிங்கிறதையும் பதஞ் அஷ்டத்தியாயி பாணினி வந்து அஷ்டத்தியாயும் பதஞ்சலி வந்து மகாபாஷ்யம் அப்படிங்கிற நூல்களையும் அடிப்படையாக கொண்டது. அப்புறம் கணிதம் வானியல் பார்த்தோன்னா எப்படி இருந்தாங்க அப்படின்னா பூஜ்ஜியத்தின் கண்டுபிடிப்பும் அதன் பரிணாம வளர்ச்சியும் தசம எண்முறையும் குப்தர்கள் நவீன உலகிற்கு விட்டு சென்ற மரபொழி சொத்தாகும். ஆரியப்பட்டர், வராகமிகிரர், பிரம்மகுப்தர் ஆகியோர் அக்கால பகுதியை சேர்ந்த முக்கிய கணிதவியல் மற்றும் வானவியல் அறிஞர்கள் ஆவார்கள். குப்தர்கள் கால வானவியல் கணிதவியல் அறிஞர்கள் யார் அப்படின்னா ஆரியப்பட்டர், வராகமிகிரர், பிரம்மகுப்தர். அதே மாதிரி ஆரியப்பட்டர் தனது நூலான சூரிய சித்தாந்தாவில் சூரிய கிரகணங்களுக்கான உண்மை காரணங்களை விளக்கியுள்ளார். அதாவது ஆரியப்பட்டர் என்ன பண்ணுறாருன்னா அவருடைய நூல் சூரிய சித்தாந்தாவில் சூரிய சந்திர கிரகணங்களுக்கான உண்மை காரணங்களை விளக்கியிருக்கார். பூமி தன் அச்சில் தான் சுழல்கிறது அப்படிங்கிற உண்மையினை அறிவித்த இந்திய வானியல் அறிஞர் யாருன்னா ஆரியப்பட்டர் தான். மருத்துவத்துறையில் புகழ்பெற்ற அறிஞர் யாருன்னா தன்வந்திரி. இவர் ஒரு ஆயுர்வேத மருத்துவ நிபுணர். சரகர் ஒரு மருத்துவ அறிவியல் அறிஞர். சுஸ்ருதர் அப்படிங்கிறவர் யாருன்னா அறுவை சிகிச்சை செயல்முறையினை பற்றி விளக்கிய முதல் இந்தியர். தன்வந்திரி யாரு? ஒரு ஆயுர்வேத மருத்துவர். அதே மாதிரி சரகருங்கிறது மருத்துவ அறிவியல் அறிஞர். சுசுருதருங்கிறது அறுவை சிகிச்சை செயல்முறை விளக்கிய முதல் இந்தியர் அவர்.